World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கூடியுள்ள அனைவருக்கும் எனது வணக்கங்கள். எனது அன்பு நண்பர் சோமசுந்தரம் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். ஓகே, அதாவது முதல்ல சிம்பிளாக என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன், ஏன்னா டைம் ஆகுது. முதல்ல நம்ம பஞ்சாங்கத்தில் இந்த நல்ல நாள் ஒவ்வொன்றுக்கும் நல்ல நாள்லாம் போட்டிருப்பாங்க. அதில் சில குழப்பங்களும் இருக்குது. அதில் முதல்ல நான் சொல்லிடுறேன். அதாவது சுந்தரானந்தர் புக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஜோதிட காவியங்கிற அந்த நூலில் இருக்கக்கூடிய நல்ல நாட்களை மட்டும் எடுத்து எல்லாரும் பேசுங்க. பஞ்சாங்கத்தில் 80, 82வது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் விட்டுடுங்க. இந்த பதிவு எல்லாத்துக்கும் போகும், அதனால தான் நான் சொல்கிறேன். அதில் நிறையா குழப்பங்கள் இருக்குது. அதில் மூல நூல் என்பது ஒரே நூல் மட்டும்தான், சுந்தரானந்தருடைய ஜோதிட காவியம் 1000 என்ற நூல். இதை ஃபாலோ பண்ணுங்கள், ஜோசியருங்களுக்கெல்லாம் நல்லது ஆச்சுங்களா. அதில் இறந்தால் வீடு மூட வேண்டிய நட்சத்திரங்கள்னு ஒரு பாடல் இருக்குது. இந்த நல்ல அவிட்டத்துக்கு 6 மாதமும், சதயமானதற்கு 3 மாதமும், பூரட்டாதிக்கு 1.5 திங்களும், உத்தரட்டாதிக்கு 1 மாதமும், அர்த்தமுள்ள ரேவதிக்கு 15 நாளும் மட்டுமே வீட்டை அடைக்க நாள் அந்த நாள். ஆனால் அந்த நம்ம பஞ்சாங்கத்தில் நிறையா போட்டிருக்கிறாங்க. இது தவறு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் உங்கள் ஆராய்ச்சிக்கு நான் விட்டுறேன். நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணிட்டு தான் இனிமேல் எல்லாத்துட்டையும் சொல்லணும். மற்ற ஜோசியருங்க அதை தெரியாமல் சொல்ல போகிறாங்க, அதை பற்றி நம்மளை கவலை இல்லை. அதே மாதிரி பிரார்த்தனைக்கு முடி செலுத்த நல்ல நேரம், எல்லா நாளும் செலுத்தலாமா, ராகு காலத்தை தவிர ஆச்சுங்களா. இதில் அது வேறு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றும் அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவங்க எதை நினச்சிக்கிட்டு எழுதுனாங்களோ அது நமக்கு தெரியாது. ஆனால் மூல நூல் என்பது உண்மை, ஐயா சொன்ன மாதிரி. அதுக்கு தான் அந்த கருத்துக்களை சொல்கிறது வந்து முக்கியம். ஜோதிடத்தில் ஜீவனே கருவே ஜீவனே உயிரே பாடல்கள் மட்டும்தான். நாம் இதை வந்து நாம் கொஞ்சம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேவா? அப்புறம் நம்ம அதை மாத கூட்டத்தில் நம்ம பேசிக்கலாம். அதே மாதிரி புது வண்டி வாங்க வெள்ளோட்டம் பார்க்க 158வது பாடலில் போட்டிருக்கிறாங்க. அதுவும் பஞ்சாங்கத்தில் தவறாக இருக்குது. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதாவது மரம் நட, தென்னை மரம் நட, ஒவ்வொரு மரம் நட, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அழகாக அந்த புக்கில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா தெரியல, ஐயாவுக்கு தெரியும். சுந்தரானந்தர் காவியம், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறையா இருக்குது. நேரம் இல்லாதங்கிறத நம்ம பேசலை. அதுக்கடுத்து இங்கே 2 பாடல் போட்டிருக்கிறோம். ஜோதிட கட்டத்தை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இது போட்டது தேதி போடலையா? இல்லை இல்லை, அது இல்லை, எதுன்னு பாருங்க. இது இங்கே எல்லாத்துக்கும் இந்த பாடல் தெரிஞ்ச பாடல் தான். அதாவது மண்மகன் ஆதாயம் தங்க மைத்துனர் இல்லாத வீட்டில் பண்ணுவான் கல்யாணம்தான், மிண்டியே நாரின் இவன் தந்தையின் சொத்து மிண்டவன் தானும் இவனுக்கே உண்டாம், விலங்கு கோயில் மாதேன்னு ஒரு பாடல். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, மண்மகன்னா செவ்வாய், செவ்வாய் போய் 11ல் நின்னா மச்சன் இல்லாத வீட்டில் பொண்ணு கட்டுன்னு அர்த்தம். மைத்துனர் இல்லாத வீட்டில் பெண்ணு கட்டலாம். இது உண்மை. நான் சோதித்து பார்த்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஆனால் அதில் ஒரு துணை ரூல்ஸ் மட்டும் ஒன்று தப்பாக இருக்குது. அந்த செவ்வாயை சனி சாரம் இருக்கணும், சனி பார்க்கணும், சனி தொடர்பு இருக்கணும், அல்லது பாவருடைய தொடர்பாவது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பாடல் ஒர்க் அவுட் ஆகும். டைரெக்டாக எடுத்ததுமே அந்த பாடல் என்றைக்குமே எல்லா பாடல்லையும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, துணை விதி இருக்குது. இந்த காலத்தில் சினிமாவில் சொல்கிற போனால் ட்விஸ்ட்டு, அந்த ட்விஸ்ட்டை நீங்கள் கண்டுபிடிக்கணும். எல்லா பாடலுமே ஒரே மாதிரி எடுத்துக்க தயவு செஞ்சு போகாதீங்க, மாட்டிக்குவோம்.
துணை விதியை சொல்லணும், அல்லது அந்த ட்விஸ்ட்டை கண்டுபிடிக்கணும். அப்போது அந்த செவ்வாயை சனியோ ராகுவோ கேதுவோ வக்கர பலம் பெற்று பலம் இழந்து போய் பார்த்தா மட்டும்தான் அந்த பாடல் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ முதல்ல போட்டது 7/3/84. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். அந்த ஆண் ஜாதகத்தில் மச்சனை இருக்கிற வீட்டில் பொண்ணு கட்டி, அந்த பொண்ணு அவங்களுடைய அண்ணனுடைய பெருமையை சொல்லி அவன் ஃபாரின்ல இருந்ததுனால அங்கே போய் இவ அங்கே போய் செட்டில் ஆயிட்டான். இவன் கூட தகராறு பண்ணி ஒரு பெண் குழந்தையை பெற்று எடுத்து அங்கே போய் செட்டில் ஆகக்கூடிய ஜாதகம். யாரோ மச்சனை இருக்கிற வீட்டில் பொண்ணு கட்டுன்னு சொல்லி செஞ்சதனுடைய விளைவு இது. என்றைக்குமே இதில் நம்ம ஐயா சொல்லிருக்கிறாரு, யாருன்னா நம்ம குருநாதர், உங்கள் குருநாதர். என்றைக்குமே இந்த மாதிரி கிரகம் இருந்தால் எந்த பெண் அவனோட வாழ்ந்தாலும் தன்னுடைய குல பெருமையோ அப்பா அம்மா பெருமையோ சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு போயிடுவான். அல்லது அங்கே பெருங்கண்ட சொத்து இருந்தாலும் அவ போயிடுவா. அல்லது நம்ம ஜாதகம் வீக்காக இருந்து ஆண் ஜாதகம் வீக்காக இருந்து அவ ஜாதகம் பலமாக இருந்தால் பையனுக்கு ஆயில் கெட்டு போயிடும். ஏதோ ஒரு வகையில் அந்த அந்த பொண்ணு அப்பா அம்மா விட்ட போய் சேருவாங்கிறது தான் இதனுடைய சூட்சமம். இதை நம்ம ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். நான் சொல்கிறது ஆண் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பலனை பேசணும். இது இன்னொரு ஜாதகமும் அதே மாதிரி தான். இந்த ஜாதகத்துலேயும் அந்த பையன் கல்யாணம் ஆன பிற்பாடு அவன் மைத்துனர் ஆக்சிடெண்ட்டில் இறந்து செத்துட்டான். அப்போது அவங்களுடைய சொத்து, அந்த பெண்ணினுடைய சொத்து எல்லாம் இவனுக்கு வந்துருச்சு. மண்மகன் ஆதாயம் தங்க மைத்துனர் இல்லாத வீட்டில் பண்ணுவான் கல்யாணம்தான் மிண்டிய நாரின் இவன் தந்தையின் சொத்து மிண்டவன் தானம் இவனுக்கே உண்டாம். ஒரு பையன் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணதுனால அந்த அவன் மச்சனை இறந்து அவன் சொத்து எல்லாம் இவனுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த விதியை மாற்றலாமான்னா மாற்ற முடியாது நம்மளால். அப்போ மச்சன் இல்லாத வீட்டில் பொண்ணு கட்டுப்பா நீ நல்லா இருப்பேன்னு சொல்கிறதோட நம்ம நிறுத்திக்கிட்டால் அதுக்கு நல்லது. அப்புறம் அவன் விதி, அது நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ ஒரு ராசிக்கும் இருக்குது, ராசிக்கும் இருக்குது, லக்னத்துக்கும் இருக்குது, ரெண்டு வகையிலையும் பார்க்கணும். அதே மாதிரி பாடல்கள் எது வந்தாலும் அந்த அந்த பாடல் பெண்ணுக்குரிய பாடலாக இருக்கும். நம்ம அதை அப்படியே எடுத்துக்கக்கூடாது, ஆணுக்கு பாடலாகவும் அதை எடுத்துக்கணும்.
சரிங்களா? புரியுதா? இதில் ஏதாவது டவுட் இருக்கா? சந்தேகம் ஏதாவது இருக்கா? 11ல் செவ்வாய் இருந்து சனி ராகு கேது பாவருடைய தொடர்பு சாரம் இருந்து எச்சரிக்கை பண்ணி அவங்கள கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கணும். பொருத்தம் பார்க்குறதெல்லாம் அது அப்புறம் அவங்களுடைய தகுதி திறமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதில் டவுட் இருக்கா? அதுக்கு அடுத்தது ஒரு கட்டத்தை மட்டும் போடும், ஒன்றை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு. 9 ராசி கட்டம் ஆச்சு, அவ்வளோதான். ஆ ஆ இந்த ஜாதகம் தனுசு லக்கணம், 2ல் கேது, 8ல் சந்திரன் ராகு, 9ல் செவ்வாய், 10ல் குரு புதன் சனி, 11ல் சூரியன், 12ல் சுக்கிரன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதக அலங்காரம் அந்த நூலில் இந்த பாடல் இருக்கு. மூன்றாம் அதிபனோடு இன்னைக்கு காலையில் ஒருத்தோட இந்த பாடல் பேசினார். ஃபர்ஸ்ட் நபராக பேசினது யார்? தண்டபாணி. மூன்றாம் அதிபனோடு புதன் குஜன் கூடிடில் தோன்றும் நீர் விடுத்து நின்ற துவாரம் இரண்டதாகும். இந்த பையனுடைய 2வது வயசில் யூரின்ல ப்ராப்ளம் வந்து தொப்புளுக்கு பக்கத்தால் ஒரு ஓட்டை போட்டு அதில் நீர் வந்துக்கிட்டு இருந்தது. இந்த பாடல் அப்படியே ஒத்து வரும் பாருங்க. இவர்களோடு சௌரியம் இசைந்து கூடிடில் ஜலத்துவாரத்தில் கல்லடைப்பு. இது 903வது பாடல்ல இருக்கு. மூன்றாம் அதிபனோடு புதன் குஜன் கூடிடில், மூன்றாம் அதி சனியாக வந்து 10ல் புதனோட சேர்ந்து சனி சாரம், அதாவது மூன்றாம் அதி சனி புதனுடன் சேர்ந்து புதன் சித்திரை 2ஆம் பாதத்தில் இருக்கிறார். புதன் சித்திரை 2 செவ்வாய் சாரம் பெற்று இருக்கிறார்.
மூணாம் அதியோடு சனி கூடிட்டார். மூணாம் அதி புதன் சனியோட கூடி அந்த புதன் வந்து சித்திரை 2ஆம் பாதத்தில் இருக்கு. அப்போ அந்த கல்லடைப்பு வந்து இவனுக்கு வந்து சிறுநீரக பழுது ஏற்பட்டு மாற்று சிறுநீர் பொருத்தி, நான் சொல்கிறது இப்போ சின்ன வயசில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கு. இவர் லவ் மேரேஜுக்கு காரணம் 2 பெண் குழந்தைங்க உண்டு, சிறுநீரக ப்ராப்ளத்தில் இருக்குது, சிறுநீரகம் மாற்றியாச்சு, படுக்கை நோயாளி தான், படுக்கையிலே தான் இருக்கிறார். அந்த பாடல் ஜாதக அலங்கார நூலில் அப்போ அந்த 2 வயசுலேயே ஏற்பட்ட பாடல். புரியுதா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஓகேங்களா? அதான் நேரம் போதலைங்கிற காரணத்துக்கோசரம் இதை சொல்லி முடிச்சிடுறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் முருகராஜன், வான்கணித ஜோதிடம், சேலம். 9442749467. நன்றி, வணக்கம்.